பிக்பாஸ் எட்டு நிகழ்ச்சி மூலம் பலருக்கும் பரிச்சயமான நடிகை Dharsha kupta. இவர் ருத்ரதாண்டவம், ஓ my cost படங்கள் நடித்திருக்கிறார். சின்ன திரையில் குக் வித் கோமாளி சீசன் இரண்டு, சூப்பர் சிங்கர் எட்டு, காமெடி ராஜா கலக்கல ராணி, சரிகமபா சீனியர் நான்கு போன்ற ரியாலிட்டி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றுள்ளார். இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து ஆக்டிவாக செயல்பட்டு வரும் Dharsha kupta வீடியோக்களையும் புகைப்படங்களையும் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். அவருக்கு தற்போது வரை இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் ஃபாலோயர்ஸ்கள் உள்ளனர். ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஐந்து போஸ்டுகளை பதிவிட்டுள்ளார். இதில் பொருட்களை விளம்பரம் செய்வதன் மூலம் பணம் சம்பாதித்து வருகிறார். இதையெல்லாம் கடந்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சப்ஸ்கிரைப் என்ற ஆப்ஷனை வைத்திருக்கிறார் Dharsha kupta. அதாவது வழக்கமான புகைப்படங்கள், வீடியோக்கள் இல்லாமல் ஸ்பெஷல் வீடியோக்கள், புகைப்படங்களை அதில் பதிவிடுவாராம். அதில் ஒருத்தர் சப்ஸ்கிரைப் செய்ய நானூற்று நாற்பது ரூபாய் செலுத்த வேண்டும். இதன் மூலம் மாதம் மூன்று லட்சத்திற்கு மேல் சம்பாதிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.